சிறப்பான ஆட்சியை தமிழகத்திலே தந்து ஏழை மக்களுடைய கண்ணீரை துடைத்து பல்வேறு தியாகங்களுக்கிடையில் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த இயக்கம் இன்றைக்கு வேரூன்றி ஆலமரம் போல் தழைத்திருக்கிறது. குறிப்பாக புரட்சித் தலைவர் இந்த இயக்கத்தை துவங்குகிற போது பல்வேறு சோதனைக்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த இயக்கத்தை துவங்கியதற்கு பிறகு திரைப்படம் கூட இங்கே தமிழ்நாட்டை எடுக்க முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தன்னால் தன்னுடைய தியாகத்தால் தன்னால் வருகின்ற வருவாயை வைத்துக் கொண்டு கர்நாடக மாநிலத்தை சென்று அந்த பகுதியில் இருக்கிற கோவா வரையிலும் திரைப்படத்தை நடித்து எடுத்து அதை வெளியிட்டார். அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்குகிற போது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற போதுதான் புரட்சித் தலைவரை பற்றி சொல்லுகிற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தஞ்சையிலிருந்து திருவாரூருக்கு செல்கிற போது அங்கே காலை கூட்டத்தை முடித்துவிட்டு அங்கே செல்லுகின்ற வழியில் அங்கே அறுவடை செய்வதற்காக பெண்களும் ஆண்களும் அங்கே கூடி வருகிற போதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பார்த்தவுடன் இது எம்ஜிஆர் கட்சியா, யார் வந்திருக்கீங்கன்னு கேட்டார். அப்போது அண்ணா அண்ணாவோடு கோபால்சாமி என்று ஒரு ஆசிரியரும் கூட சென்றார். அப்போது அண்ணா அவர்கள் ஆம் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஓடிப்போய் டீ கடைக்கு சென்று என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டு அவர்களுக்கு காப்பியும் டீயும் வாங்கி தந்தார். அண்ணாவிடத்திலே கோபால்சாமி கேட்டார், நீங்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவர், எம்ஜிஆரை பற்றி கேட்கிறார்கள் என்று கேட்டார். அப்போது அண்ணா சொன்னது ஒன்றுதான், நானும் நீங்களும் பேசினால் ஒரு ஐநூறு பேரிடத்திலே பேச முடியும், ஆனால் திரைப்படத்திலே இந்த இயக்கத்தை பற்றி புரட்சி தலைவர் வெளியிட்டால் ஐந்து லட்சம் பேர்கள் பார்ப்பார். ஆகவே அவரைத்தான் மக்களுக்கு நன்றாக தெரியும், இந்த இயக்கத்திலே இருக்கிறார் என்பதும் புரிந்து கொண்ட காரணத்தின் அடிப்படையிலே தான் அவர் பெயரை உச்சரித்திருக்கிறார்கள், நீங்கள் வேதனைப்பட தேவையில்லை என்று சொன்னார். அந்த பெருந்தன்மை என்பது பேரறிஞர் அண்ணாவை போன்றவர்களுக்கு அன்றைக்கு இருந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போலதான் புரட்சித் தலைவர்கள் பொறுப்பிலே வருகின்ற போது, இந்த இயக்கத்தை நடத்துகிற போது இந்த திரைப்படத்தை வெளியிட முடியுமா உலகம் சுற்று வாலிபன் என்று சவால் விட்ட மதுரை முத்துவை ஞாயிறாக்கிய பெருமையும் அவரை தான் சாரும். அது மட்டுமல்ல, எஸ் எஸ் போன்றவர்கள் புரட்சித் தலைவர் மீது ஊழல் குற்றச்சாட்டை ஆளுநரத்திலே சொல்லுகிற போது அவர் இல்லத்திற்கே சென்று அழைத்து வந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. இது போன்ற எண்ணற்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் சிறந்த ஆட்சி மூன்று முறை தமிழகத்தை நடத்தினார். அவரை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்திலே முடியவில்லை என்ற வரலாற்றை உலக வரலாற்றை இடம்பெற்றார். பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது அவர் தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் வரலாற்றை படைத்தார். இதை எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், ஒரு தலைவர் தோன்றினால் இதை நம்பியிருக்கிற லட்சோப லட்சம் தொண்டருடைய உயிர் நாடியாக அவர்கள் விளங்கினார்கள் என்பதை நான் இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போலதான் புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்திற்கு சோதனை வருகிற போது சோதனையை தகர்த்தெறிந்துவிட்டு சாதனை படைத்த தலைவர்தான் புரட்சித் தலைவர் அம்மா என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவரும் பல்வேறு தியாகங்களை செய்துவிட்டுத்தான் இந்த இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போது மதியம் இரண்டு மணிக்கு புறப்படுவார். காலை மூன்று மணிக்கு தான் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு தான் தங்குகிற இடத்திற்கு விடுதிக்கு வருவார். அந்த தங்குகிற இடத்திற்கு வருவார். அப்படிப்பட்ட தியாகத்தை இரவு பகல் பாராமல் அங்கே மின்விளக்குகளை போடுகிற போது, வேலையில் நின்று கொண்டிருக்கிற போது பல்வேறு மின்விளக்கை நோக்கி பல்வேறு பூச்சிகள் வந்து முகத்திலும் அவலத்தை பல்வேறு இடங்களிலே இடர்பாடுகள் ஏற்படுகிற நிலை கூட அஞ்சாமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை தியாகம் செய்தார். அதோடு நின்று விடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நாம் சேவல் புறாவில் நிற்கின்ற போது அப்போது பல்வேறு சோதனைகள். சேவல் புறா நாம் எதிர்கட்சியாக அமர்ந்தோம். அமர்கிற போது பொருளாதார நெருக்கடி இங்கே ஏற்பட்டது. ஏன் என்று சொன்னால், சேவலிலே போட்டியிடுகின்றவர்கள் டெபாசிட் தொகை என்று சொல்லப்படுகிற இரண்டு லட்சம் ஒரு லட்சம் கழகத்திற்காக வழங்க வேண்டும் என்று சொல்கிற போது சில பேர் வழங்கினார்கள். அந்த வழங்கிய தொகையை அன்றைய தினம் டாக்டர் ஆண்டே அவர்கள் தலைமை செயலாளர், மா சுப்பிரமணியம் அவர்கள் பொருளாளராக இருந்தார். அவர் அப்போது யார் பணம் கேட்கிறார்களோ தேர்தல் களத்தில் நிற்கின்றவர்களுக்கு அந்த பணத்தை வழங்கிவிட்டார்.
ஆனால் அன்றைக்கு அதற்கு பிறகு நாம் எதிர்க்கட்சியாக அமர்ந்துகிற போதுதான் புரட்சித் தலைவி அம்மாவுக்கு அந்த சோதனை சாதாரண சோதனை அல்ல. முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பற்றாக்குறை, கொடுத்த தலைமை கழகத்தில் வழங்கப்படுகிற செக் டிசால் என்று சொல்லி பேங்கிலே பணமில்லை என்று திருப்பி அனுப்பப்படுகிறது. இதை வழக்காகவே தொடர வேண்டும் என்று தேனியில் இருப்பவர் ஒரு வழக்கை தொடர்ந்தார், சிலவருடைய தூண்டுதல் காரணமாக பால் என்பவர். ஆனால் அன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இயக்கத்தை காப்பதற்கு, நம்மோடு இருக்கிற தொண்டர்களை காப்பதற்கு, மக்களை காப்பாது காப்பாற்றுவதற்கு தன் கையிலே வைத்திருக்கிற அனைத்து நகையிலும் விற்று இந்த பணத்தை டெபாசிட் செய்து இயக்கத்தை வழிநடத்தியவர் அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால், ஒரு இயக்கத்தை வளர்ப்பதற்கு எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்துதான் இரண்டு தலைவர்களும் அயராது பல்வேறு தியாகங்களை செய்து பொருளாதார நெருக்கடி வருகிற போது இந்த பொருளாதார நெருக்கடிக்கு தாங்களே அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பணிகளை ஆற்றிய காலம் இருக்கிறது. எங்கள் காலங்கள் வேறு, இன்றைய நிலைகள் வேறு, அன்றைய நிலைகள் வேறு. இப்போது அந்த அது போன்ற இடர்பாடுகள் வருவதில்லை. ஏன்னு சொன்னால், அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் நாம் பதினேழு பதினெட்டு இயக்கத்தை முதலமைச்சர் பொறுப்பினை ஏற்று அதற்கு பிறகு அமைச்சரவையிலே இருந்து பல்வேறு பணிகளை நாம் ஆற்றினோம். அன்றைக்கெல்லாம் நமக்கு இது போன்ற இடர்பாடுகள் வரவில்லை. ஒரு தலைமை இடர்பாடுகள் வருகிற போது, சோதனை வருகிற போது, பொருளாதார நெருக்கடி வருகிற போது அந்த நெருக்கடியிலிருந்து காப்பாற்றி இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் இரு தலைவர் இங்கே நின்று கொண்டிருக்கிற இந்த நிலையை நாம் பார்க்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், நமக்கு அந்த சோதனை இல்லை. அது போன்ற சோதனை இருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதைத்தான் நாட்டு மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தியாகத்திலே பிறந்த இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சோதனையிலே பிறந்த இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகிய சோதனையை தகர்த்தெறிந்துவிட்டு சாதனை படைக்கின்ற காலத்தை நாம் விரைவிலே பார்க்கப் போகிறோம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து, வருகை வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி உணர்வை தெரிவித்து, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் பெயரை சொல்ல வேண்டும் என்றாலும் இங்கே வருகின்றிருக்கிற எல்லோருக்கும் அடையாளம் தெரிந்தவர்கள், அடையாளம் காட்டப்பட்டவர்கள். ஆகவே முன்னாள் நகர்மன்ற தலைவர் இங்கே இருக்கிறார். ஆனால் பல பேர் நம்மை விட்டு சென்றாலும் கவலைப்பட தேவையில்லை. நன்றி எங்கே இருக்கிறதோ நன்றி வெற்றி பெறும். நன்றியை தகர்ப்பதற்கு யாராலும் எந்த சக்தியாலும் முடியாது. சோதனை வந்தாலும் நன்றி என்ற முறையில் நாம் பணியாற்றுவோம். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர், அதே போல நாகப்பன் போன்றவர், இங்கே இருக்கிற பாலு போன்றவர்கள், அது இயக்கத்திலே எல்லாருடைய பெயர் எனக்கு தெரியும். இங்கே ஆர்ப்பரித்திருக்கிற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி உங்கள். இங்கே இருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் இளங்கோ போன்றவர்கள், செல்வம் போன்றவர்கள், அதே போல நம்முடைய ஜெயக்குமார் போன்றவர்கள், அதேபோல ரமணன் போன்றவர்கள், கார்த்தி போன்றவர்கள், நம்முடைய கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அவர்கள், செல்வர் அவர்கள், அதே போல நம்முடைய தனசேகர் அவர்கள், ஈஸ்வரன் விஸ்வநாதன் அவர்கள், சென்னியப்பன் அவர்கள், ராம் அவர்கள், இப்படி எல்லோருடைய பேரை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பெரிய சாமி எல்லா சாமியும் சொல்லலாம் வெங்கட வரைக்கும். ஆகவே இதிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இயக்கம்தான் பெரிதென்று தூணாக நின்று கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களுக்கு என்னுடைய பொற்பாத மலர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.